கட்டி முடிக்கப்பட்ட தளபதியின் அன்பு இல்லம், உற்சாகத்தில் தமிழக வெற்றி கழக தோழர்கள். மழையில் சேதமடைந்த வீடு, தங்குவதற்கு மாற்று இடமின்றி தவித்த பாட்டி ஒருவருக்கு தமிழக வெற்றி கழக தோழர்கள் புதிதாக வீடு ஒன்றை கட்டி கொடுப்பதாகவும் அதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் விரைவில் வீடு கட்டி முடிக்கப்பட்டு அந்த காணொளியை பகிர்வோம் என செய்தி ஒன்றை ஒளிபரப்பியிருந்தோம். தற்போது அந்த வீடானது கட்டி முடிக்கப்பட்டு அந்த பாட்டியை குடியமர்த்தியுள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். தர்மபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி என்ற இடத்தில் வயதான பாட்டி ஒருவர் சேதமடைந்த குடிசை வீட்டில் வசித்து வந்தார். அண்மையில் பெய்த கனமழையால் அந்த குடிசை வீடானது முற்றிலும் சேதமடைந்ததால் அந்த பாட்டி தங்குவதற்கு இடமின்றி தவித்து வந்தார். இதை அறிந்த தமிழக வெற்றி கழக நகர செயலாளர் ரமேஷ் மற்றும் கழக தோழர்கள் இணைந்து வாக்கு கொடுத்த பதினைந்து நாட்களிலேயே ஒன்றரை லட்சம் மதிப்பில் அந்த பாட்டிக்கு குட்டி வீடு ஒன்றை கட்டி கொடுத்துள்ளனர். அந்த வீட்டிற்கு தளபதியின் அன்பு இல்லம் எனவும் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அந்த பாட்டியின் பேரன் என விஜயை குறிப்பிட்டு வீட்டின் சுவற்றில் போஸ்டர் ஒன்றும் ஒட்டப்பட்டுள்ளது. தனக்கென்று சொந்தமாக ஒழுகாத ஒரு வீடு கிடைத்துள்ளது என்று எண்ணி மகிழ்ச்சியடைந்த பாட்டி தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றி கழக தோழர்களின் இச்செயல் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைக்கிறது. தற்போது இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.